கடைக்கோடி தமிழன் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். பல அரசியல் நிபுணர்களின் கருத்து கணிப்பில் தென் தமிழகத்தில் வரலாறு காணாத மாற்றத்தை உருவாக்கப் போகும் நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற அரசியல் களம், இதை பற்றி தான் இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். 1960 காலகட்டங்களில் ஆட்சியை கைப்பற்றிய திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்களை ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிளவுபடுத்தி தமிழர்களுக்கு உள்ளாக தன்னின பகையை ஊட்டி ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணில் அரசியல் ரீதியாக கோலோச்சி விட்டது. எத்தனையோ தமிழின தலைவர்கள் ஐயா சீபா ஆதித்தனார் தொடங்கி அண்ணன் திருமாவளவன், ஐயா ராமதாஸ் போன்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சூழ்ச்சியை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்ற பல கட்சிகளை தொடங்கி முயற்சித்தாலும் பின்னாளில் தமிழர்களுக்கான ஒரு அரசியல் களத்தை சாத்தியப்படுத்த முடியாத நிலையில் திராவிடத்தோடு கூட்டணி என்கிற சமரச உடன்பாட்டையே கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்கிற தமிழ் தேசிய அரசியல் கோட்பாட்டோடு 2009 தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியின் தனித்துவமான கூட்டணியற்ற அடுத்த நிலைக்கான முடிவுகளால் மக்களின் கவனத்தை ஈர்த்து 6 தேர்தல்களை சந்தித்து 7வது தேர்தலிலும் தனித்து களம் காணும் தனித்துவமான விடா முயற்சியால் தென் தமிழக மக்கள் மத்தியில் அதிகமான நன்மதிப்பை பெற்றதோடு 2 திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக தமிழர் நிலத்தை மூன்றாவது மற்றொரு அரசியல் சக்தியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் கைவசம் கொடுத்தாக வேண்டும் என்கிற மக்கள் முடிவு மேலும் நாம் தமிழர் கட்சிக்கு நம்பிக்கையூட்டும் ஒரு விடயமாக இருந்து வருகிறது. இது இப்போது வெளி உலகத்திற்கு தெரிய வந்ததோடு குறிப்பாக தென் தமிழக மக்கள் மத்தியில் ஜாதி கட்சிகளுக்கும் முடிவுரை எழுத வேண்டும் என்கிற ஒரு தீர்க்கமான அதிர்ச்சி தரக்கூடிய தீர்மானங்களும் பாராளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்புகளில் தெரிய வந்திருக்கிறது. அரசியல் விமர்சகர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் எடுத்த கருத்து கணிப்பிலும் அவர் இதை சார்ந்த விடயங்களையே முன்னுரைத்திருக்கிறார்.
சீமான் அண்ணனோட அரசியல் தாக்கம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சீமானை பொறுத்தளவுல அவருக்கு சைலண்டா ஒரு ஆதரவு தெரிவிட்டு இருக்குது. அது கருத்து கணிப்பையும் தாண்டி ஒரு ஆதரவு அவருக்கு இருக்கிறதா நான் உணர்றேன்.
சரிங்க.
ஏன்னா சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு சைலண்டான ஆதரவு தான்.
சரிங்க.
தென் மாவட்டத்தை சேர்ந்த ரெண்டு சமூகங்கள் மத்தியில அதிமுக விட அதிக ஆதரவை சீமான் பெறுவார். ஒண்ணு தேவேந்திர குல வேளாளர்கள், இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து ஒரு 30-40% பேர் வந்து ஒரு not decided இருக்கிறவங்க வந்து பொதுவா வந்து 13% பேர் இருந்தாங்கன்னா இவங்க ஒரு 35% இருக்காங்க. அது எப்படி சேஃப் ஆகி வருதுங்கிறது சொல்ல தெரியல. சோ இதுவரை முடிவு செய்யாதவர்களோட அந்த பார்வை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஊடகத்துல வரக்கூடிய அந்த பிம்பத்துக்கும் ரியாலிட்டிக்கும் ஒரு அண்டர் கரண்ட் ஓடிட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு வெளிச்சத்துக்குள்ள மேலிருந்து வருங்கிறதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஜாதிய கட்டமைப்புகளை தகர்த்து தமிழ் தேசிய சிந்தனையோடு நாம் தமிழ் கட்சிக்கு பெருகி வரும் ஆதரவு என்பது அசுர வளர்ச்சியை எட்டியிருப்பதாகவும், நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் சில தொகுதிகளை கைப்பற்றுவதோடு 2 இலக்க சதவீத வாக்குகளையும் பெற்று இந்த மாவட்ட மக்களின் மனதில் நீங்கா இடத்தை பிடித்து அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் கோலோச்சும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறுத்தியிருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சியின் வேட்பாளர்களின் அதிபயங்கரமான கருத்துப்பூர்வமான பேச்சு ஆற்றலும் நாம் தமிழ் கட்சிக்கு மேலும் வலு சேர்க்கும் என்கிறது அரசியல் களம். நன்றி, வணக்கம்.